பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்னைக்கு கார் வாங்க போகிறோம்.
பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் காரில் போகிறோம். என்னக்கா இப்போ காரில் போகிறோம் இல்லை போகலாம்.
கார்ல போகலாம்.
அறுபதாயிரம் ரூபாய் டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் கம்பெனியால்.
ஓகே,
அப்போ ஒரு லிட்டருக்கு வந்து இது ஐம்பது கிலோமீட்டர் பாயக்கூடிய மாதிரி இருக்கும்.
பாயக்கூடிய மாதிரி இருக்குது.
ஃபியூவல் வந்து ஒரு லிட்டருக்கு ஐம்பது பாய்க்கும்.
ம்
முப்பது இயர்ஸ் வாரண்டி பேனலுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி இன்வெர்டருக்கு டென் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
ம்
அதே மாதிரி நாங்கள் அதோட சர்வீஸ், அதாவது ஒன் இயருக்கு சர்வீஸ் நாங்கள் டூ ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறோம்.
ம்
சொன்னால் ஜெனுவின் ஸ்பேர் பார்ட்ஸை வாங்கக்குள்ள கட்டாயம் யானைக்குட்டி இலச்சனை வந்து இருக்கான்னு சொல்லி பார்த்து வாங்கன்னு சொல்கிறோம்.
ம் காருண்டை உள்ள இன்டீரியரை பாருங்க, இன்னும் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இந்த இந்த பஃபரை பார்த்தீங்களா இருந்தால் நல்ல ஒரு பஃபர் டிசைன் வந்து கொடுத்துருக்கேன். இதில் வந்து த்ரீ சிக்ஸ்டி கேமரா எல்லாமே வந்து கொடுத்துருக்கிறேன் பாருங்க.
இப்போ சிடி ஹண்ட்ரட் வந்து எப்படி எண்பது கிலோமீட்டர் பாவிக்குமோ அதே மாதிரி இதுவும் வந்து அறுபது கிலோமீட்டர் பாவிக்கும்.
ம்
ஒரு லிட்டருக்கு அறுபது கிலோமீட்டர் பாவிக்கும்.
ஆறு அறுபது கிலோமீட்டர் பாய்க்குது. ஓகே.
அதை விட இது சிசியும் கூட நூற்றி இருபத்தஞ்சு சிசி இது.
ம் இப்போ இந்த கார் எடுக்க போகிறேன், என்ன மாதிரி உடனே எடுக்கலாமா?
நீங்க ப்ரீ புக்கிங்ஸ் ஒன்று போடணும்.
வணக்கம் ராவுலே, நான் உங்கள் thavakaran.
நானுங்கள் சங்கவி.
இப்போ நாங்கள் எந்த இடத்துக்கு வந்துக்கிறோம்?
நாங்கள் இன்னைக்கு யாழ்ப்பாணம் முற்றவெளிக்கு தான் வந்திருக்கிறோம்.
அதுவும் பார்த்தீங்கன்னா முற்ற வழியில இன்றைக்கு யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக சந்தை நடக்குது.
முதல் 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 வந்து கொஞ்சம் இடத்துல போட்டிருப்போம். ஆனால் இந்த முறை பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய பெரிய அளவில் செய்யணும். வெள்ளி சனி ஞாயிறு மூணு நாளும் இது இருக்க போது.
இருக்க போது எல்லாரும் வந்து பார்க்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நாங்கள் இன்றைக்கு பைக்குகள் கார்கள் அதெல்லாம் பார்க்க போகிறோம்.
ஓ பார்த்தீங்கன்னா டேவிட் பீரிஸ் கம்பெனி, பஜாஜ் கம்பெனியில் புதுசாக வந்து கார் பைக் எல்லாமே வந்திருக்குது.
புது வரவுகள் பார்க்க போகிறோம். புதிய புதிய பைக்குகள் எல்லாம் வந்திருக்கு. இப்போ வாங்க இப்படியே போய் பார்த்து கொண்டு போகலாம். என்ன
ம் அப்படி வர்த்தக சந்தையும் பார்ப்போம், வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
இதுதான் முற்றவெளி சந்தைன்னு சொல்லலாம். இப்படியே இங்கால தான் வர்த்தக சந்தை வந்து போட்டிருக்கணும்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. டிக்கெட் எடுத்து தான் போகணும். இதில் பார்த்தீங்கன்னா டிக்கெட்டின் விலை வந்து நூற்றி ஐம்பது ரூபா. டிக்கெட் நூற்றி ஐம்பது ரூபா. யாழ்ப்பாண சர்வதேச வர்த்தக சந்தைன்னு போட்டிருக்கு பாருங்க. இப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கிறேன் பாருங்க. இப்படியே வந்து உள்ளுக்க போகிறோம். இந்தியாவில் தான் பார்த்தீங்கன்னா டேவிட் பீரிஸ் குரூப் ஆஃப் கம்பெனிஸ் இந்த ஸ்டோல் வந்து போட்டிருக்கேன்.
நல்லா பெரிய ஸ்டோலாக போட்டிருக்கணும்.
அதான் என்ன இதில் பார்த்தீங்கன்னா நிறைய புதிய புதிய பிராண்ட் பைக்ஸுகள் அதே மாதிரி முச்சக்கர வண்டிகளெல்லாம் நிற்குன்னு சொல்லலாம்.
ம் அதே மாதிரி நிறைய பேர் வந்து இதை வந்து பார்த்து கொண்டிருக்கணும்.
பார்த்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. எல்லாரும் வந்து இன்ட்ரெஸ்டாக பார்க்கிறேன் பாருங்க. பாருங்க புதிய புதிய பைக்குகள் எல்லாம் வந்திருக்குது. நாங்கள் இப்போ டேவிட் பீரிஸ் குரூப் ஆஃப் கம்பெனிக்குலாம் வந்து நிற்கிறோம்னு சொல்லலாம். இதுல ஃபர்ஸ்டா நாங்கள் பார்க்க போறது பார்த்தீங்கன்னா பைக் சம்பந்தமான இதில் தான் பார்க்க போறோம். இதுல வந்து பல்சர் என் ஒன் சிக்ஸ்டி நிற்குதுன்னு சொல்லலாம். புதுசாக வந்த மாடல். ஆனால் இது என்ன மாதிரி இதுண்ட ஸ்பெசிஃபிகேஷன் எல்லாம்?
ஓ வணக்கம் அண்ணே. இது வந்து brand new Pulsar N one sixty. இப்போ ஒன் சிக்ஸ்டி பல்சர் வந்து இப்போ கனநாளாக வராமல் இருந்தது.
ஓகே,
இப்போ இலங்கையில் வரையில தானே பைக்குகள்.
வராமல் இருந்தது.
இப்போ இது நாங்கள் போன மாதம் தான் இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுக்கிறோம்.
ம் ம்
இது பல்சர் என் ஒன் சிக்ஸ்டி வந்து இப்போ புக்கிங் போட்டு புக்கிங் அடிப்படையில் பைக் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
ஓகே
இப்போ நாங்கள் இப்போ போன மாதம் புக்கிங் போட்ட ஆளுக்கு இந்த மாதம் கிளியர் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ஓகே
பைக் வந்து ரிலீஸ் பண்ணி கொண்டிருக்கிறோம்.
கொடு கொடு கொடுத்து ஓகே
அப்போ இந்த மாதம் வந்து இப்போ ரேட் ஃபேர் லொக்கேஷனில் இந்த லொக்கேஷனில் வந்து புக்கிங் போடுறதுக்கு அட்வான்ஸ் பேமெண்ட் கட்ட வேண்டிய அவசியம் இல்லை. வந்து அட்வான்ஸ் இல்லாமலே புக்கிங்கை போட்டுக்கொள்ளலாம்.
அட்வான்ஸ் இல்லாமல் புக்கிங் போடலாம்.
நீங்கள் அட்வான்ஸ் இல்லாமல் புக்கிங்கை போட்டுக்கொண்டீங்கன்னா உங்களுக்கு அந்த புக்கிங் அடிப்படையில் நாங்கள் பைக் வந்து தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே.
இது Pulsar N one sixty brand new N one sixty model வந்து ஒன்பது லட்சத்தி முப்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா பைக்.
ம்
இது ஒன் சிக்ஸ்டி சிசி கேட்டகரியிலேயே ஃபர்ஸ்ட் டைம் டுவல் சேனல் ஏபிஎஸ்ஸாக வந்திருக்கு ஸ்ரீலங்காவில்.
ஆ ஆ dual channel A B S.
Dual channel brake system வந்து டுவல் சேனல் ஏபிஎஸ் சிஸ்டத்தோட இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்குது.
Okay. ஓ இது பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே,
இப்போ இதுக்கு வந்து நாங்கள் வாரண்டி வந்து ரெண்டு வருஷம் அல்லது முப்பதாயிரம் கிலோமீட்டர் இது முதல் வருதோ அதை மட்டும் வாரண்டி கொடுக்குறோம்.
மொப் புராணி கொடுக்குறீங்க.
ரெண்டு ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறோம் பைக்குக்கு.
ஓகே. ம்
புக்கிங்கை போட்டுக்கொண்டால் இதுக்கு தற்சமயம் ஆர்டரில் நாங்கள் இந்த பைக்கை ரிலீஸ் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ரிலீஸ் பண்ணலாம். இது வந்து ஒரு லிட்டர் இல்லைன்னா எத்தனை கிலோமீட்டர் கிட்ட போகும்
ஒரு லிட்டருக்கு வந்து இது ஐம்பது கிலோமீட்டர் பாயக்கூடிய மாதிரி இருக்கும்.
பாய்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
ஃபியூவல் வந்து ஒரு லிட்டருக்கு ஐம்பது பாய்க்கும்.
ஓகே. ம் அடுத்தது பார்த்தீங்கன்னா சிடி ஹண்ட்ரட் என்ன?
சிடி ஹண்ட்ரட் இது வந்து இது வந்து சிடி ஹண்ட்ரட் வந்து இது முதலே இப்போ இடையில பைக் வந்து எல்லாமே தடை நிப்பாட்டி இருந்தது ஸ்ரீலங்காவில், வராமல் இருந்தது.
ஓகே. இது எப்போ வந்த மாடல் என்ன மாதிரிண்ணா? ம் ம்
அதுக்கு பிறகு இப்போ வர வலிக்கிட்டு ஆனால் இது ஸ்டார்ட்லேயே இது வேறு வந்துட்டு பைக் இது வந்து ஓ இது தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கு.
ஸ்டார்டே வந்துட்டு. ஓகே.
இந்த பைக்குக்கு வந்து நீங்கள் புக்கிங் போட்டு தான் எடுக்கணுமென்னு இல்லை.
ஆ
இது நீங்கள் இந்த லொக்கேஷனில் வந்தால் உடனே பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இங்கே வந்தாலே நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய பார்த்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னாலே இந்த சிடி ஹண்ட்ரட்டை வந்து நீங்கள் எடுத்துக்கொண்டு எடுத்துக்கொண்டு போகக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லலாம்.
இங்கே வந்தால் உடனே எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ப
இது இந்த
பைக்கின் மொத்த விலை வந்து ஆறு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா.
ஆறு லட்சத்தி முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபாய் இந்த ப்ரைஸ் வந்து.
முப்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபா. ஓ நீங்கள் அப்படி லீஸுக்கு எடுக்க போறீங்கன்னால் கூடவே அசட் லைன் லீசிங் கம்பெனி இருக்குது எங்களோட.
ஓகே. ம் உங்களோட குரூப் ஆஃப் கம்பெனின்ற லீசிங்லேயே எடுத்துக்கொள்ளலாம்.
அப்போ அசட் லைன் லீசிங் கம்பெனி இருக்குது. அப்போ நீங்கள் இங்கே வந்து லீசிங்லேயும் ஓடும்னா எடுத்துக்கொள்ளலாம்.
ஓகே, எடுத்துக்கொள்ளலாம்.
வரைக்குள்ள நீங்கள் ஒரு ஐடென்டி கார்டு கொண்டு வந்தால் சரி.
ஓகே.
ஐடென்டி கார்டோட உங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பத்தோராயிரத்தி நானூறுரூவா இருந்தால் சரி. நோவலாக ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா இருக்க வேணும்.
ம்
அறுபதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம் கம்பெனியால். அப்போ அறுபதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறபடியா நீங்கள் அந்த ஒன்று தொண்ணூற்றி இந்த அறுபதாயிரத்தை கழிச்சு ஒன்று முப்பத்தொன்று நானூறு கட்டி பைக் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே. ம்
ஒன்று முப்பத்தொன்று நானூறு கட்டிட்டு அஞ்சு வருஷம் வரை நீங்கள் லீஸ் போடலாம்.
எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே,
அப்போ ஒரு வருஷத்துக்குலேருந்து அஞ்சு வருஷம் உங்களுக்கு எவ்வளவு மாதம் கட்டக்கூடிய மாதிரி இருக்கும், உங்களோட வசதிக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கொள்ளலாம்.
நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி லீசிங்கை போட்டுக்கொள்ளலாம்.
அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் நாலு வருஷத்துக்கு போட்டால் பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா வரும்.
ஓகே.
அதே அஞ்சு வருஷத்துக்கு போட்டிங்கன்னா பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா வரும்.
ம்
அப்படியும் கூட கட்டக்கூடிய திறமைக்கு ஏற்ற மாதிரி கட்டிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
கட்டிக்கொள்ளலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பல பேரும் வந்து ஒரு பெட்ரோல் எவ்வளோ பாவிக்குதுன்னு பார்த்து வேண்டக்கூடிய சில பேர் இருப்பினா இந்த பெட்ரோல் பாவிக்கிற பைக்கை தான் வேண்டுவினா அவைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த சிடி ஹண்ட்ரட் வந்து ஒரு பிரியோசனமாக இருக்குன்னு சொல்லலாம். இது ஒரு லிட்டர் கணக்கு எவ்வளோ வேலை செய்யணும் மைலேஜ்
சிடி ஹண்ட்ரட் வந்து ஃபியூவல் பாவிக்கிறதுக்கு வந்து சிறந்த ஒரு பைக்குன்னா சிடி ஹண்ட்ரட் டிஎஸ் தான்.
பைக்குன்னு சொல்லுவாங்க. அதான் சிடி ஹண்ட்ரட் அந்த காலத்துலேருந்து
ஏன்னா நார்மலாக இந்த ஃபீல்டு ஒர்க் வேலை செய்கிறார்கள் எல்லாருமே கூட இதான் பாவிக்கிறது.
சிடி ஹண்ட்ரட் தான் பாவினோம்.
ஓ ஒரு லிட்டருக்கு எண்பது கிலோமீட்டர் பாவிக்கும் இது
ஒரு லிட்டருக்கு பார்த்தீங்கன்னா எண்பது கிலோமீட்டர் வந்து பாவிக்கணும்னு சொல்லலாம். அப்படி பிரியோசனமாக இருக்கும் நினைக்கிறவைக்கு வந்து இந்த சிடி ஹண்ட்ரட் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
சிடி ஹண்ட்ரட் நல்ல பைக்.
இந்த
அதே மாதிரி தான் டிஸ்கோ ஒன் டு ஃபைவ் இருக்குது, அதுவும் பெட்ரோல் எல்லாம் பாவிக்கும்.
ஒன் டு ஃபைவ் இருக்கு.
இப்போ சிடி ஹண்ட்ரட் வந்து எப்படி எண்பது கிலோமீட்டர் பாவிக்குமோ அதே மாதிரி இதுவும் வந்து அறுபது கிலோமீட்டர் பாவிக்கும்.
ம் ம்
ஒரு லிட்டருக்கு அறுபது கிலோமீட்டர் பாவிக்கும்.
ஆறு அறுபது கிலோமீட்டர் பாவிக்குது. ஓகே.
அதை விட இது சிசியும் கூட நூற்றி இருபத்தஞ்சு சிசி.
ம்
இது டிஸ்பிரேக்கும் வரும், முன்னுக்கு வந்து டிஸ்பிளே கூட வரும். இந்த பைக் வந்து கொஞ்சம் கம்ஃபர்டபுளும் கூடின இந்த பைக் வந்து இது வந்து இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்டபுள் கூட.
ஓகே. ஆ சிடி ஹண்ட்ரட் விட இது வந்து கம்ஃபர்டபுள் கூட. ஓகே.
இப்போ இது வந்து ஃபியூவலுக்கும் பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ தூர பயணங்கள் அதுகளுக்கும் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். இது இந்த மொத்த விலை வந்து ஏழு முப்பத்தொன்று தொள்ளாயிரத்தி ஐம்பது.
இருக்கு. ஓகே.
இதுக்கு நீங்கள் லீஸில் எடுக்கிறதா இருந்தால் ரெண்டு இருபது கட்டணும். ஆனால் அந்த நாங்கள் நாற்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் வந்து தரோம் கம்பெனியால்.
ம் ஓகே.
அந்த நாற்பதாயிரம் ரூபா டிஸ்கவுண்ட் தரபடியாக நீங்கள் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கட்டி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
இந்த பைக்குக்கு நீங்கள் ஒன்று எண்பது காசும் ஐடென்டி கார்டும் இருந்தால் நீங்கள் இந்த ஸ்பாட்டிலேயே ரேட் ஃபேர் Jaffna லொக்கேஷனில் வந்து டேட் பீஸ் லொக்கேஷனில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா உடனே இங்கேயே லீஸை போட்டு கிரிப்பை பார்த்து சைன் பண்ணி எடுத்து கொண்டு போகலாம்.
எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு. எடுத்துக்கொள்ள இந்த பைக்குகள் பார்த்தீங்கன்னா உடனே எடுத்துக்கொள்ளலாம். பல்சர் என் ஒன் சிக்ஸ்டி தான் பார்த்தீங்கன்னா இருந்தால் நீங்கள் புக் பண்ணி எடுத்துக்கொள்ளணும். என்ன
பல்சர் என் ஒன் சிக்ஸ்டி மட்டும் கைவசம் புக்கிங்கள் கூட இருக்கிறபடியாக புக்கிங் அடிப்படையில் கொடுத்து கொண்டு போகிறோம்.
அதுக்கு மார்க்கெட் கூடவா இருக்கு, கேள்வி கூடவா இருக்கு.
மார்க்கெட் கூடவா இருக்குது. புதுசாக வந்தது அது ஸ்போர்ட்ஸ் மாடல்.
ஓகே.
அப்போ அது ஸ்போர்ட்ஸ் மாடலில் வந்து வேறு பைக் இல்லை இப்போதைக்கு.
ம் ம்
அப்போ இது ஒன்று தான் ஸ்ரீலங்காவில் இருக்கிறபடியாக கொஞ்சம் டிமாண்டும் கூடவா இருந்து அப்போ புக்கிங் வந்து அடிப்படையிலேயே பைக் கொடுத்து கொண்டு இருக்கிறோம்.
டிமாண்டு கூட இருக்கிறதால பைக் கொடுத்து கொண்டு இருக்கிறீங்க. சரி
இப்போ இந்த பைக்கை நீங்கள் பிறகு எப்போ பா எங்கே பார்க்கலாம்னு சொல்லி நீங்கள் யோசிச்சிங்கன்னு சொன்னால் பைக் வந்து நீங்கள் பார்க்கலாம். யாழ்ப்பாணம் பலாலி ரோட்டில் இலுப்பையடி சந்தையிலே இருக்குது David Peiris motor company.
இருக்குது.
நார்மலாக எல்லாரும் கேடிஎம் ஷோரூம் தெரிஞ்சிருக்கு தானே?
ஓகே. ஓ தெரியும் தெரியும், பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
அந்த கேடிஎம் ஷோரூம் அங்கே வந்தீங்கன்னா பார்த்துக்கொள்ளலாம். David Peiris motor company Palali road Iluppiyadi சந்தையிலே இருக்குது.
ஓகே.
அங்கே வந்து நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய வேறு மேலதிகமாக ஏதாவது தகவல் தேவைன்னு சொன்னாலும் no double seven two nine six zero nine two ஜீரோக்கு கால் அடித்தாலும் டீட்டெயில் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி உங்களுக்கு லீஸுக்கு வேணுமோ ஒரு கேஸுக்கு வேணுமோ அப்படியும் எடுத்துக்கொள்ளலாம்.
கால் பண்ணா சரி எடுத்துக்கொள்ளலாம்,
C T hundred, Discover one five, Pulsar N one sixty. C T ஹண்ட்ரடும் டிஸ்கவரும் இங்கேயே நீங்கள் ஸ்பாட்டில் வந்து பார்த்து எடுத்துக்கொண்டு போகலாம்.
எடுத்துக்கொள்ள முடியும். சரி
பல்சருக்கு மட்டும் காசு கட்ட தேவையில்லை. புக்கிங்கை மட்டும் பண்ணினீங்கன்னா புக்கிங் ஆர்டரில் தருவோம்.
சரி சரி. அடுத்து டிஸ்கவர் தான். இதுல வந்து கலர் வந்து வித்தியாசம், ப்ளூ கலர்ல வந்துருக்குது. அதே மாதிரி தான் வடிவத்தான் இருக்கேன். இது எல்லாரும் பார்த்துருப்பீங்க, டேவிட் பீரிஸ் கம்பெனியில அதிகமா பைக்கும் த்ரீ வீலும் தான் பார்த்துருப்போம். இப்ப பாத்தீங்கன்னா கார் வந்திருக்கேன். இதை பற்றி சொல்லுங்க என்ன மாதிரி.
ஓ நாங்கள் வந்து David Peiris automobiles private limited.
ம்
நாங்கள் புதுசாக அறிமுகப்படுத்தியிருக்கிற பைக் எக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் என்கிற வாகனம் தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க.
கார் வகை, புதிய பிராண்ட் கார்.
ஓ இது வந்து புதுசாக பிராண்ட் நியூவில் நாங்கள் பண்ணுறோம்.
ம்
இது வந்து இலங்கையில் நாங்கள் அசெம்பிள் பண்ணுற புது வாகனம் உண்டு.
ம் ஓகே
மாடல் வந்து பைக் எக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் என்று தான் வரும்.
ஓகே.
இது பெட்ரோல் வாகனம் ஒன்று, எஸ்யூவி ஒன்று.
பெட்ரோல் வாகனம். ஓகே.
என்ஜின் கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்றால் one point five litre intercooler turbo engine ஒன்று இருக்குது.
டர்போ இன்ஜின்ல வருது.
ஓ மற்றும் அஞ்சு பேருக்கு சீட்டிங் கெப்பாசிட்டி இருக்குது.
ஓகே. ம்
மைலேஜ் பார்த்தீங்கன்றால் fifteen to sixteen kilometres mileage ஒன்று கொடுக்கும்.
ஓகே.
வாகனத்தில் இருக்கிற ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா பெனோரமிக் சன்ரூஃப், அதாவது ஒரு பெரிய சன்ரூஃப் ஒன்று இருக்குது.
ஆ சன்ரூஃபும் இருக்கு மேல. ஓகே
மற்றது எலக்ட்ரிக் டெயில்கேட் வரும் வரும்.
ஓகே. அலோ வீல் பார்த்தீங்கன்னா நைன்டீன் இன்ச்சஸ் அலோ வீல் வருது. அப்புறம் என்ன நம்ம ஸ்பெசிஃபிகேஷன்ல இருக்கு?
ஓ இந்த வாகனத்தில் ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு three sixty camera, infinity audio system, voice command, adaptive cruise control, lane keeping assistant, hill descent control, மற்றது லெதர் சீட்ஸ் வரும், எலக்ட்ரிக் வென்டிலேஷனோட, அதாவது சீட் கூலர், சீட் ஹீட்டர் மற்றும் டிரைவருக்கு மெமரி சீட் ஆப்ஷனோட வரும்.
ம் ம் ம்
அதை அந்த மாதிரி நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது.
ஆப்ஷனோட வருது. ஓகே.
மற்றும் உங்களுக்கு ஃபோன் மிரர் பண்ணலாம், ஆண்ட்ராய்டு ஆப்பிள் ரெண்டுக்குமே சப்போர்ட் பண்ணும்.
ம்
மற்றது வயர்லெஸ் சார்ஜிங் இருக்குது, கூல் பாக்ஸ் ஒன்று இருக்குது.
எல்லாமே
நிறைய ஆப்ஷன்ஸ் புதுசாக வ புதுசாக அறிமுகப்படுத்திருக்கிற நிறைய ஆப்ஷன்ஸ் வரும், பார்க்கலாம்.
புதுசாக இருக்குது. இப்போ உள்ளுக்க நாங்கள் பார்க்கலாம் பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த காரோட டிசைனே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிசைன்னு சொல்லலாம். முன் முகப்பே வந்து அந்த ஈர்த்து இழுக்கிற மாதிரியே இருக்கு பாருங்க. இந்த பஃபரை பார்த்தீங்களா இருந்தால் நல்ல ஒரு பஃபர் டிசைன் வந்து கொடுத்துருக்கேன். இதில் வந்து த்ரீ சிக்ஸ்டி கேமரா எல்லாமே வந்து கொடுத்துருக்கேன் பாருங்க. இது என்ன ஓப்பன் பண்ணுறது என்ன மாதிரி கைப்பிடி இல்லை?
இது வந்து இந்த ஹிடன் டோர் ஹேண்டில்ஸ் என்று நாங்கள் சொல்லுவோம்.
ஓகே.
நீங்கள் கீழே அன்லாக் பண்ணிட்டீங்க என்றால் டோர் ஹேண்டில் ஓப்பன் ஆகும்.
ஆ அதே மாதிரி மிரரும் ஓப்பன் ஆகும். எல்லாமே கீ தான். ஓகே பாருங்க, இதுதான் வந்து காரண்ட இன்டீரியர்.
இதில் ஆம்பியன் லைட்ஸ் பார்த்தீங்க என்றால் இந்த ஆம்பியன் லைட்ஸ் வந்து உங்களுக்கு எயிட் கலர்ஸில் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
எவ்வளோ லக்ஸரியாக இருக்குது. ஆ சேஞ்ச் பண்ணிக்கொள்ளலாம்.
சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
அதுக்கு கிட்ட மாதிரி இருக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் காரில் போகிறோம். என்னக்கா நம்ம காரில் போகிறோம் இல்லை போகலாம்.
காரில் போகலாம்.
இது என்ன மாதிரியா சொல்லுங்க.
இதில் வந்து சென்ட்ரல் டச் பேனலில் தான் இந்த வாகனத்தில் எல்லாமே கண்ட்ரோல் பண்ணும். இது தான் சென்ட்ரல் டச் பேனல்.
ஓகே,
இதில் பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு டிரைவிங் மோட்ஸ் வந்து நாலு இருக்குது.
நாலு இருக்குது. ம்
அதாவது ஸ்போர்ட்ஸ், எக்கோ மற்றும்
ஆ இதுலேயே ஆப்ஷன் இருக்குது தானே? ஃபுல் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா சென்டர்லேயே இருக்குது.
கம்ஃபர்ட், எக்கோ, ஸ்போர்ட்ஸ், ஸ்மார்ட் என்கிற ஆப்ஷன்ஸில் வரும்.
ஓகே.
ஆட்டோ ஹோல்ட் ஆப்ஷன்ஸ் இருக்குது, வாய்ஸ் கமாண்ட்ஸ் இருக்குது.
ம் ம் ஓகே, வாய்ஸ் கமாண்ட் எல்லாமே இருக்குது தானே?
மற்றது த்ரீ சிக்ஸ்டி கேமரா வியூ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல வியூ ஒன்று வரும்.
ஆ okay, three sixty செம்மையாக இருக்குது.
three sixty view ஒன்று இருக்குது.
நான் இந்த வியூவை பாருங்க, ஃபுல்லாக வந்து இதே பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
உங்களுக்கு எல்லாமே அட்ஜஸ்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த சென்ட்ரல் டச் பேனல் மூலமாக தான் செய்யலாம்.
ம் ஓகே, செய்யலாம்,
இந்த ஆம்பியன்ஸ் க லைட்ஸும் அந்த மாதிரி உங்களுக்கு தேவையான மாற்றிக்கொள்ளலாம்.
ஓ மாற்றிக்கொள்ளலாம். இங்கே பாருங்க, பச்சை மரம் மாறுது. நான் பச்சை சவுண்ட் சிஸ்டங்கள்.
சவுண்ட்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ், டிரைவிங் மோட்ஸ்.
ம் ம் இதில் எல்லா எல்லா எத்தனை ஸ்பீக்கர் இருக்காக்கா இதில்?
இது வந்து எயிட்டி ஸ்பீக்கர்ஸ் வரும்.
எயிட் ஸ்பீக்கர் வரும்.
இன்ஃபினிட்டி ஆடியோ சிஸ்டம் இருக்குது.
ஓகே ஓகே. ம் பார்த்தீங்கன்னா நல்ல ஆடியோ சிஸ்டமும் இருக்கா. மற்றது இதில் வந்து வேறு என்ன அடிஷனலாக இருக்குது?
அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா இது வந்து இந்த பெனோரமிக் சன்ரூஃப் நீங்கள் வியூ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சன்ரூஃப் கொண்டு வரும்.
ம் ஓ பெரிய சன்ரூஃப். ஓகே.
இது வந்து ரெயின் சென்சர்ஸ் இருக்குது. அதாவது நீங்கள் மழை டைமில் தண்ணி வரு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக இது க்ளோஸ் பண்ணிக்கும்.
ம் ஆ ஓ க்ளோஸ் பண்ணிக்கொள்ளும் தண்டை பாட்டிலேயே. பார்த்தீங்கன்னா இந்த சன்ரூஃபோட வருது இந்த கார் வந்து நல்லா இருக்கு. அந்த இருக்கையும் வந்து நல்லா இருக்கு. என்ன மாதிரி இருக்கு அந்த சீட்ஸ் எல்லாம்?
சீட்ஸ் எல்லாமே இது வந்து நாங்கள் இலங்கையில தான் இந்த சீட்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுவோம். இந்த பின் சீட் எல்லாமே
ஓகே, எல்லாமே ஆனால் பார்க்க லக்ஸரியா இருக்கு.
லக்ஸரியாக இருக்குது.
ஓகே.
மற்றது வைப்பர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது எல்லாமே ரெயின் சென்சர்ஸ் இருக்குது.
ஆ ஆட்டோமேட்டிக்காக மழை பெய்யவே ஆ வைப்பர் எல்லாம் வேக்கா வேக்கா.
நீங்கள் மழை டைமில் ஆட்டோ ஆட்டோமேட்டிக்காக ஒர்க் பண்ணும், வைப்பர் எல்லாம் ஒர்க் பண்ணும்.
இது மேடின் அங்கே என்ன மாதிரி இந்த கார்?
மேடிங் அது இந்த கம்பெனி வந்து பீஜிங் ஆட்டோமொபைல், அவங்க தான் மேனுஃபேக்சரர்ஸ்.
ஓகே.
நாங்கள் வந்து இலங்கையில் அசெம்பிள் பண்ணுவோம். இதில் வந்து நாங்கள் முன் முன்னுக்குள்ள இருக்கிற பஃபர், பின்னுக்குள்ள இருக்கிற பஃபர், இந்த சீட்ஸ் மற்றும் அப்போஸ்டின் அந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் நாங்கள் இலங்கையில் மேனுஃபேக்சர் பண்ணி தான் அசெம்பிள் பண்ணுவோம்.
ஓகே. ம் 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 இதே மாதிரியாக்கா அந்த சேஃப்டி இதெல்லாம் இருக்குதா? என்ன மாதிரி இருக்கு? அந்த
ஓ சேஃப்டி என்ன பார்த்தீங்கன்னா எயிட் ஏர் பேக்ஸ் இருக்குது, எட்டு வரும்.
எட்டு வரும், எட்டு ஏர் பே ஏர் பேக் இருக்குன்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு.
ஓ
வேற என்ன மாதிரி அந்த டிபாச்சர் லைனுகள் அது இதெல்லாம் இருக்கு அந்த sensor?
lane keeping assistant, lane departing assistant, hill descent control, front collision warning அந்த எல்லாமே ஆப்ஷன்ஸ் வரும்.
ah ம் Okay, ம் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கால
பின்னுக்கும் பார்த்தீங்கன்னா பெரிய இடம், இல்லை பெரிய சீட்டு.
பெரிய இடம், நல்ல ஸ்பேஸ் இருக்குன்னு சொல்லலாம். இதே மாதிரி மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டேரிங் என்ன ம்
ஓ மல்டி ஃபங்க்ஷன் ஸ்டீரிங் வீல் இருக்குது. உங்களுக்கு டயர் ப்ரெஷர், டயர் ஹீட் அது எல்லாமே பார்க்கலாம்.
பார்த்து கொள்ளலாம். இது இந்த டிஸ்பிளேல என்னென்ன வேற பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குமாக்கா?
அதில் எல்லாமே அந்த ஆப்ஷன்ஸ் கண்ட்ரோலிங் பார்ட்ஸ் தான் இருக்குது எல்லாமே.
இருக்குது. ஓகே ஓகே. டோர்கள் திறந்திருந்தா அதே மாதிரி ஸ்பீட்டுகள் அதில் எல்லாமே பார்த்துக்கொள்ளலாம் என்ன?
ஓ எல்லாமே பார்க்கலாம்.
ஓகே. இதே மாதிரி கியரும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு இதாக இருக்குது, நல்ல கம்ஃபர்டபுளாக இருக்கும் என்ன?
இதில் வயர்லெஸ் வயர்லெஸ் சார்ஜிங் வரும்.
ஆ வயர்லெஸ் சார்ஜிங்கும் இருக்குது.
வயர்லெஸ் சார்ஜிங் இருக்குது. இது வந்து cool box, Cool box வந்து இருக்கு.
Cool cool box. ஆ பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து கூல் பாக்ஸும் இருக்குது.
எலக்ட்ரிக் டெயில் கேட் ஒன்று இருக்குது.
ஓகே
இந்த பூட் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி லிட்டர் கெப்பாசிட்டி ஒன்று இருக்குது.
ஓகே.
நீங்கள் லக்கேஜ் கொண்டு போகும்போது அது சேஃபாக இந்த மாதிரி கவர் பண்ணி கொண்டு போகலாம்.
இது சரியான ஸ்பேஸ் கூட.
பெரிய ஸ்பேஸ் ஒன்று இருக்குது. உங்களுக்கு இந்த சீட் வந்து முன்னுக்கு ஃபோல்ட் பண்ணி எக்ஸ்ட்ரா லக்கேஜ் ஸ்பேஸ் எடுக்கலாம்.
ஓகே,
ஸ்பேர் வீல் வரும் டூல் கிட்டோட. இந்த மாதிரி
எல்லாமே வருது. ஆனா இது வந்து இந்த வெஹிக்கிள் வந்து எல்லா விதத்திலையும் வந்து பயன்படும் என்ன? நல்ல ஒரு பெரிய ஒரு ஸ்பேஸ் ஸ்பேஸ் உள்ள ஒரு
பெரிய பெரிய ஸ்பேஸ் ஒன்று உள்ள வாகனம் ஒன்று.
பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வந்து க்ளோஸ் ஆகுது.
மற்றது இலங்கையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்போதைக்கு இருக்கிற ஹையர் ஸ்பெக்குள்ள ரீசனபிள் ப்ரைஸ்க்குள்ள ஒரே வாகனம் வந்து பைக் எக்ஸ் ஃபிஃப்டி ஃபைவ் வாகனம் தான்,
இந்த இந்த இதுதான்.
இந்த மாடல் தான்.
ஓகே
மற்ற இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு கலர்ஸில் உங்களுக்கு வாங்கலாம்.
ஓகே.
ஒயிட் கலர் இருக்குது, ரெட் இருக்குது, மற்றும் yellow, light grey, platinum கிரேங்கிற அஞ்சு கலர்ஸில் எடுக்கலாம்.
ம் அஞ்சு கலர்ஸ்ல வந்து எடுத்துக்கொள்ளலாம்.
அஞ்சு கலர்ஸில் எடுக்கலாம். மற்றது இந்த மாதிரி சிங்கிள் பாடி டோன் மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டூ டோன் பாடி கலர்ஸ்லேயும் எடுக்கலாம்.
ஓகே. ஆ இப்படி ரெட் கலர்லயும் எடுத்துக்கொள்ள முடியும்,
அதாவது ரூஃபும் ரூஃபும் மிரர்ஸும் பிளாக் கலர் உள்ள வாகனமும் எடுக்கலாம்.
எடுத்துக்கொள்ளலாம். ஆனா இது இந்த இன்டீரியர் வந்து வித்தியாசமா இருக்கும், சீட் டிசைன் அப்படி இல்லையா?
சீட்ஸும் உங்களுக்கு தேவையான மாதிரி பிளாக் அல்லது ரெட்ல சூஸ் பண்ணிக்கலாம்.
ஓ இது வடிவா இருக்கு. என்ன மாதிரி ரெட்டு பாத்தீங்கன்னா இந்த இது ரெட்டுன்னு சொல்றதா என்ன மாதிரி வைன் ரெட்டா?
இல்லை, இது ரெட் டூ டோன் என்று சொல்லுவோம் நாங்கள்.
ஆ இந்த கலர் காரை பாத்தீங்கன்னா இந்த காருண்டை உள்ள இன்டீரியரை பாருங்க, இன்னும் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். இந்த சீட்டுன்ற கலரை பார்த்தீங்கன்னா இருந்தால் இந்த காருண்ட கலருக்கு வந்து மேட்ச் பண்ணக்கூடிய மாதிரி வடிவா செய்திருக்கணும் பாருங்க. இந்த ஸ்பேஸ்ன்றது நல்ல பெரிய ஸ்பேஸ், நீங்க அதை பார்க்கலாம் பாருங்க. அப்படியே இந்த அக்கா, இப்போ நான் இப்போ இந்த கார் எடுக்க போறேன், என்ன மாதிரி உடனே எடுக்கலாமா?
நீங்கள் ப்ரீ புக்கிங்ஸ் ஒன்று போடணும்.
ஆ
உங்களுக்கு அட்வான்ஸ் ஒன்று பே பண்ணி புக்கிங் ஓப்ப புக்கிங் பண்ணலாம். நாங்கள் ஏப்ரலில் வந்து டெலிவர் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணுவோம்.
ஆ
என்னடா இது வந்து லோக்கல் அசெம்பிள் தானே, அப்போ எங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலம் ஒன்று போகும் வாகனம் அசெம்பிள் பண்ணி கொடுக்குறது.
ஆமாம் ஆமாம் கொடுக்குறீங்க. இப்போ அடுத்தது வந்து கோணம் என்னன்னா, இந்த காருண்ட விலை வந்து என்ன விலை?
விலை வந்து இந்த எல்லாமே ஸ்பெசிஃபிகேஷனோட நாங்கள் ஒரு கோடி ஐம்பத்தி நாலு லட்சத்துல இருந்து மேலே தான் ப்ரைஸ் பண்ணியிருக்கிறோம்.
ஓகே,
ஆப்ஷன்ஸ்க்கு ஏற்றபடி மூணு கேட்டகரிக்கு உங்களுக்கு வாகனம் பர்ச்சேஸ் பண்ணலாம்.
வரும். இப்போ வரி வந்து அடிஷனலாக வரும் என்ன, அல்லது வரி இன்க்ளூட்டா
நான் இந்த சொன் இந்த சொன்ன ப்ரைஸ் வந்து எல்லாம் இப்போதைக்கு இருக்கிற எல்லாமே வரியை சேர்த்து தான் சொல்லியிருக்கேன்.
சேர்த்து வந்து ஒரு கோடி ஐம்பத்தி
ஐம்பத்தி நாலு லட்சத்துல இருந்து மேலே வரும்.
மேலே வரும். அதுக்கு மேலே தான் பெருமுட்டு அக்கா சொல்லிக்கிறேன். ஆனால் பார்த்தீங்கன்னா நல்ல வடிவாக இருக்கு இந்த கார். இந்த காரை பார்த்த உடனே எடுக்கணும் போல இருக்கு. ஏன்னாடா இந்த ஸ்பேஸ் வந்து வந்து உள்ளுக்கு இருக்கிற அந்த காரண்ட ஸ்பேஸ் வந்து நல்லா இருக்கு. மற்றது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்டீரியர் வந்து வடிவாக செய்திருக்கணும். மற்றது ஸ்பெசிஃபிகேஷன் பார்க்க போய்க்க எல்லா ஸ்பெசிஃபிகேஷனையும் இணைச்சு செய்திருக்கணும்னு சொல்லக்கூடிய மாதிரி இருக்கு. அந்த வகையில் வந்து இந்த கார் வந்து நல்ல ஒரு தரமான கார்னு சொல்லக்கூடிய மாதிரி. இலங்கையில் வந்து இப்போ கார் எடுக்கலாம்டா இப்போ செகண்ட் ஹேண்ட் கார்களை பார்த்தீங்கன்னா சரியான விலை போகுது. இப்போ இப்படியான கார்கள் வந்து மக்கள் அதிகம் விரும்புவினம். இப்போ உங்களுக்கு தேவையாக இருந்தால் கண்டாக்ட் பண்ணுங்க, வந்து நீங்கள் பாருங்க. முற்ற வழியில் பார்த்தீங்களா இருந்தால் தெற்கு பக்கத்தில் இந்த டேவிட் பீரிஸ் கம்பெனின்ற ஸ்டோல் இருக்குது. பெரிய ஒரு பிரம்மாண்ட ஸ்டோல் வந்து போட்டிருக்கீங்கன்னா இதில் வந்து பார்த்து நீங்கள் புக் பண்ணிக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அடுத்த ஸ்டோலுக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த David Peiris company group of கம்பெனிஸில் அடுத்தது வந்து இங்கால வந்து ஸ்பேர் பார்ட்ஸ்கள் இருக்கு. என்னன்னா இங்கால உங்களோட இந்த பக்கத்தில் என்னென்ன மாதிரியான உற்பத்திகள் இருக்குது?
ஓ ஓ நாங்கள் வந்து டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனியில் ஸ்பேர் பார்ட்ஸ் அண்ட் நெசசரிஸ் அப்படின்னா உதிரி பாகங்கள் மற்றும் உபகருவிகள் பிரிவில் இருக்கோம்.
ஓகே, ம் ஓகே,
ஸோ எங்களோட மெயின் ப்ராடக்ட்னு பார்த்தீங்கன்னா பஜாஜ் வாகனங்களுக்கான ஜென்யூன் ஸ்பேர் பார்ட்ஸ் கொண்டு வரது.
ஸ்பேர் பார்ட்ஸ் எடுக்கலாம்.
ஸோ ஜென்யூன் ஸ்பேர் பார்ட்ஸ்ன்னு சொன்னால் அவங்களுக்கு கேள்வி ஒன்று வரும், ஏன் ஜென்யூன் என்று சொல்கிறேன்னு சொல்லி சும்மா ஸ்பேர் பார்ட்ஸ் என்று சொல்லி மட்டும் சொல்லியிருக்கலாம்.
ஏன் ஜெனியூன் வேண்டாம்னு சொல்லி ஒரு கேள்வி இருக்கு.
ஸோ மார்க்கெட் எடுத்தீங்கன்னு சொன்னால் இப்போ இருக்க பொருளாதார சிக்கலில் வந்து டூப்ளிகேட் பார்ட்ஸ் விலை குறைவாகவும் இருக்குது.
ஓகே, ம்
ஸோ அதுக்கான பாவனை காலமும் குறைவு, உறுதித்தன்மையோ உத்தரத உத்தரவாதமோ எதுவுமே இல்லாத நிலைமையில தான் இருக்குது.
இருக்குது. ம் உத்தரவாதம் இல்லாமல் இருக்கு. ம்
ஸோ எங்கடையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யானைக்குட்டி சின்னம் அடித்து வார பஜாஜ் கம்பெனியால் ஒத்தரைஸ் பண்ண டீலர் வந்து டேவிட் பீரிஸ் மோட்டர் கம்பெனி தான் இலங்கைக்கு பார்ட்ஸ் கொண்டு வரோம்.
ம் கொண்டு வராது.
ஸோ எங்களோட வாடிக்கையாளருக்கு நாங்கள் என்ன கேட்டுக்கொள்கிறோம்னு சொன்னால் ஜென்யூன் ஸ்பேர் பார்ட்ஸை வாங்கக்குள்ள கட்டாயம் யானைக்குட்டி இலட்சணை வந்து இருக்கான்னு சொல்லி பார்த்து வாங்கன்னு சொல்கிறோம்.
ம் ம் அதை உறுதிப்படுத்தி வேண்டணும்.
அதை உறுதிப்படுத்த வேண்டுங்கிறது முதல்.
அதை ஒரு காட்டு பார்க்கலாமாண்ணா?
ஓம் பார்க்கலாம்.
பார்த்தீங்கன்னா இங்கால வந்து ஃபுல்லாகவே பஜாஜ் ஜெனியூன் பார்ட்ஸான அப்படியே வச்சிருக்கணும்னு சொல்லலாம். இங்கால வந்து பல்சட்டை ஹெட் லைட்டுகள் எல்லாமே இருக்குது. இது வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் என்ன?
ஓ இதில் பேக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி யானைக்குட்டி சின்னம் ஒன்று அடிச்சிருக்கோம்.
அந்த கலரிங் சின்னத்தில் வந்து
யா இது வந்து ஹோலோகிராம் ஸ்டிக்கர். இதை வந்து சுரண்டுனீங்கன்றாலும் இதில் ஒரு நம்பர் ஒன்று வரும்.
ஆ
அதை ஒரு நம்பருக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணி அதுலேயும் நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம்.
தெரிஞ்சு கொள்ளலாம். அதையும்
ஆனால் இதுதான் மெயினாக இந்த சு சின்னம் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் கட்டாயம் இது ஜென்யூன் பார்ட்ஸ்ன்னு சொல்லி எடுக்கலாம்.
ம் இது இதுல எல்லாம் ஜெனியூன் பார்ட்ஸ் எப்படி வருது?
ஸோ இது அவ்வளவுமே ஜென்யூன் பார்ட்ஸ். இதே நீங்கள் போர் அதுகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் போரில் எங்களுக்கு பேக் பண்ண இல்லாதேன்ட்டா போரை பார்த்து தான் கஸ்டமர்ஸ் வாங்குவாங்க.
ஓகே, ம் ஓகே,
ஸோ அதில் இந்த மாதிரியான யானைக்குட்டி சின்னத்தை ரேசர் பதிவு நாங்கள் பண்ணியிருப்போம். ஸோ இப்படி பண்ணியிருக்கேன்னு சொன்னால் அது வந்து genuine spare parts தான்.
ஆ உள்ளுக்க genuine பார்ட்ஸுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஜெனியூன் பார்ட்ஸுகள் வந்து வச்சிருக்கிறோம். அடுத்தது வேற என்னென்ன இருக்குண்ணா உங்கள்கிட்ட இந்த
ஸோ பஜாஜ் ஜென்யூன் பார்ட்ஸை தவிர்த்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட பஜாஜ் ஜென்யூன் ஆயில் இருக்குது. ஸோ பஜாஜ் கம்பெனியால் பஜாஜ் வாகனத்துக்கு ரெக்கமெண்ட் பண்ணக்கூடிய தான் இந்த ஆயில்.
ஆயில் இருக்கு. ஓகே.
ஸோ இதில் வந்து ஸ்பெஷலான ஐட்டம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒன் ஃபிஃப்டி சிசிக்கு கூடுதலாக போகிற வாகனங்களுக்கு வந்து ஒன்று ஒன்று தசம் ரெண்டு லிட்டர் தான் தேவைப்படும்.
ம் தேவைப்படும்.
ஸோ நார்மலாக மார்க்கெட்டில் மற்ற ஆயில் பிராண்டில் இருக்குன்னு சொன்னால் ஒரு லிட்டர் can தான் இருக்குது.
ஒரு லிட்டர் can தான் வரும்.
ஸோ கஸ்டமர் ரெண்டு கேன் வாங்க வேண்டி வரும்.
வேண்டி வரும்.
ஆனால் எங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி சிசிக்கு மேலே வாரதுக்காக ஸ்பெஷலாக ஒன் பாயிண்ட் டூ லிட்டர் கேனும் இருக்குது.
இது என்ன ப்ரைஸ்ல இருந்து இருக்குண்ணா?
இது நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழுபது ரூபா விற்கிற விலை.
ஓகே.
ஆனால் அதுலேருந்து கஸ்டமர் எங்களோட அவுட்லெட்லையும் சரி இல்லாட்டி கஸ்டமர் டீலர் மார்க்கெட்டையும் சரி டிஸ்கவுண்ட்டோட உங்களுக்கு எடுக்கலாம்.
ஆ டிஸ்கவுண்டோட எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
யோ ஸோ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் பஜாஜ் ஜென்யூன் ஆயில்
ஜெனி பல்சர்கள் டிஸ்கவரிகளுக்கெல்லாம் இதை விட்டலாம்.
எல்லாத்துக்குமே பஜாஜ் வாகனத்துக்கு பஜாஜ் கம்பெனியால் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து இந்த ஆயில்.
பட்ஜெட் இந்த ஆயில் தான்.
யா அது இல்லாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் எம்ஆர்எஃப் டயர், டூ வீலர் எம்ஆர்எஃப் டயர்ன்னு பார்த்தீங்கன்னா டூ வீலர் த்ரீ வீலருக்கு வந்து ஆத்தரைஸ் டீலர் வந்து ஸ்ரீலங்காவில் நாங்கள் தான்.
ஓகே. ம் ம் ஓகே.
ஸோ இந்த டயர் வந்து நீங்கள் David Pieris motor company dealer market மட்டும்தான் எடுக்கலாம்.
ஓகே.
ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க இதில் ஒரு டெக் ஒன்று அடிச்சிருப்போம். ஏன் எல்லா டயர்லையும் ஒரு வித்தியாசமான டெக் ஒன்று அடிச்சிருக்கோண்டு ஏன்டா இதுலேயும் டூப்ளிகேட் வாரதுனால எங்களோட கம்பெனிலேருந்து வாரதை உத்தரவாதம் பண்ணுறதுக்கு தான் இந்த டெக்.
ம் இந்த டெக்குன்னு வச்சு படிச்சுக்க.
ஸோ டேவிட் ஓ இதில் டிபிஎம்சி எம்ஆர்எஃப் இருக்கும்.
ஓகே.
டிபிஎம்சி என்ன டேவிட் பீரிஸ் மோட்டார் கம்பெனி, எம்ஆர்எஃப்ங்கிற பிராண்ட்.
ம் பிராண்டு.
ஸோ இந்த டயர் வாங்கக்குள்ளேயும் கட்டாயம் டெக்கை பார்த்து வாங்கன்னு சொல்லுவோம்.
ஓகே.
அடுத்து இது வந்து எங்களோட ஒராயன் சொல்லி த்ரீ வீலருக்குண்டு மட்டும் தயாரிக்கிறது.
ஓகே.
இது உள்நாட்டு உற்பத்தி உள்நாட்டு உற்பத்தி ஆனால் எங்களோட எம்ஆர்எஃப் விடையும் இது விலையும் குறைவு.
உள்நாட்டு உற்பத்தி. ம்
ஸோ அந்த அளவுக்கு ப்ரைஸ் எஃபர்ட் போட இல்லாத கஸ்டமர் வந்து இதை பார்க்கலாம்.
விலையும் குறைவு. பார்க்கலாம்.
அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இது எங்களோட அட்லஸ் டயர். இது வந்து தாய்லாந்துல இருந்து மேனுஃபேக்சர் பண்ணி இம்போர்ட் பண்ணுறோம்.
அட்லஸ் டயர். ஓகே.
ஸோ இது ஃபோர் வீலருக்கு மட்டும்தான் நாங்கள் இருக்குது. ஸோ இதில் பெரிய ட்ரக் டயர், பஸ் டயர்ஸோடு சேர்த்து கார் எஸ்யூவிக்கு தான் மெயினான இதுகள் இருக்குது.
ஓகே
ஸோ இன்றைக்கு இந்த ஸ்டோரில் நீங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பஜாஜ் ஸ்பேர் பார்ட்ஸுக்கு பதினஞ்சு வீதம் ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் தரோம்.
இருக்குது.
அது இல்லாமல் எம்ஆர்எஃப் டூ வீலர் டயருக்கு இருபது வீத டிஸ்கவுண்ட்டும், எம்ஆர்எஃப் த்ரீ வீலர் டயருக்கு வந்து முப்பது வீத டிஸ்கவுண்ட்டும் தரோம். அட்லஸ் ஃபோர் வீலர் டயருக்கு ஐம்பது வீதம் மட்டும் டிஸ்கவுண்ட் தரோம். ஸோ இதை நீங்கள் இந்த மூணு நாளில் வந்து Jaffna ட்ரேட் ஃபேர் விசிட் பண்ணீங்கன்னு சொன்னால் எங்ககிட்ட இந்த சலுகைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
எடுத்துக்கொள்ளலாம்.
எஸ்.
அசட் லைன் ஃபைனான்ஸ் லிமிடெட்ன்றது வந்து டேவிட் பீரிஸ் குரூப் ஆஃப் கம்பெனியில் ஒரு ஃபைனான்ஷியல் ஆர்ம். இப்போ நான் நாங்கள் வந்து இப்போ ஸ்ரீலங்காவை எடுத்துக்கொண்டு சொன்னால் ஐம்பத்தெட்டு பிரான்ச்சஸ் ஸ்ரீலங்காவில் இருக்குது.
ஓகே. ஓகே.
வடமாகாணத்தை பார்த்த பொறுத்தவரையில் அஞ்சு பிரான்ச்சஸ் இருக்குது, அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்லையும், Jaffna வில், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வவுனியா அண்ட் மன்னார்.
ம்
அப்போ வந்து நார்த்தில் இருக்கிற லைக் இப்போ நாங்கள் டேவிட் பீரிஸ் குரூப் ஆஃப் கம்பெனியில் ஒரு part of the company, group of கம்பெனிஸாக இருக்கிறதுனால எங்களுக்கு வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது.
ம்
எங்களுடைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது, பஜாஜ் மோட்டார் பைக்ஸ் இருக்கட்டும், எதுவும் நாங்கள் லீசிங் ஃபைனான்ஷியல் ஃபெசிலிட்டி, ஒரு கஸ்டமருக்கு ஒரு ஃபைனான்ஷியல் ரிக்குயர்மெண்ட் உண்டு வரக்குள்ளே வந்து அவங்களுக்கு லீஸ் பண்ண வேண்டிய எக்ஸ்கியூஸ் மீ லீஸ் பண்ண வேண்டிய ஒரு தேவை வரக்குள்ள வந்து எங்களூடாக ஈஸியாக செஞ்சு கொள்ளலாம்.
உங்களோட அதே ம் ம் ம்
எங்களோட ஃபேமிலி எங்களோட குரூப் கம்பெனிக்குள்ளே இருக்கிறதால இதான் செய்கிறத நாங்கள் கஸ்டமருக்கு ஒரு குறிப்பிட்ட ஒரு ஷார்ட் டைம்லேயே வந்து அவரோட தேவையை நிவர்த்தி செஞ்சு கொள்ளலாம் எங்களோட கம்பெனிக்கு வரக்குள்ள.
ஈஸியாக செய்யலாம். இருக்கிறதாலே உங்களுக்குள்ளே அந்த டாக்குமெண்ட்ஸுகளை ஈஸியாக செஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி. ம் ம் ம்
அதுலேயும் பார்த்தீங்கன்னா எங்களோட ப்ராடக்ட் வெரைட்டிஸ் இருக்குது. இப்போ நாங்கள் நார்மலாக கஸ்டமருக்கு வரக்குள்ள அவங்களுக்கு எங்கள்கிட்ட இருக்கிறத கஸ்டமர்கிட்ட கொடுக்காம கஸ்டமர் தேவைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எங்களோட ப்ராடக்ட் லைன்ஸை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்.
அதை செய்து கொடுக்கக்கூடிய.
அதாவது லீஸ் பண்ண வேண்டியதாக இருந்தால் அதுக்குரிய லீசிங் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது.
ம்
அதில் எங்களுக்கு மற்ற ஆட்டோ லோனுன்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது.
ம்
கஸ்டமரோட ஃபோர் வீலர் ஒன்று எடுக்கக்குள்ள அவருக்கு லோனாக கொடுக்கக்கூடிய வசதிகள் இருக்குது.
ம்
மற்றது அஸ் அ டிராஃப்ட், அதாவது வந்து ஓடி மாதிரி டிராஃப்ட் ஃபெசிலிட்டி ஒன்று இருக்குது.
ம்
அது கஸ்டமருக்கு லைக் பிஸ்னஸ் செய்கிற ஒரு கஸ்டமருக்கு ஒர்க்கிங் கேபிட்டல் ரிக்யர்மெண்ட் மாதிரி தேவைகள் கொடுக்கலாம், லோன் மாதிரி கொடுக்கலாம், டிராஃப்டாக கொடுக்கலாம்.
ஒரு லோன் மாதிரியும் கொடுக்கக்கூடிய மாதிரி.
அந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டி.
ம்
மற்றவங்களுக்கு சோலாருக்கும் கூட நாங்கள் வந்து
ஆ லோன் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
சோலாருக்குரிய லோன் ஃபெசிலிட்டிஸும் இருக்குது இங்கே எங்களோட நோர்த்தில்.
ம்
அதாவது நோர்த் மாதிரி இந்த வைக்கக்கூடிய இடங்களில் வந்து வெயில் அதில் யூசேஜ் சோலாரில் யூசேஜ் எடுக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இங்கே இருக்கிறதால நாங்கள் அதுக்குரிய எங்களோட குரூப்லேயே டேவிட் பீரிஸ் சோலார் எனர்ஜி என்ற ஒரு கம் இதில் வந்து ரினியூவபிள் எனர்ஜி என்ற கம்பெனிக்குள்ள சோலார்ஸ் நாங்கள் செய்கிறோம்.
ம் ம் ஓகே,
அதுக்குரிய லீசிங் ஃபெசிலிட்டிஸ், லோன் ஃபெசிலிட்டிஸ் கூட செல்லைனூடாக நாங்கள் செஞ்சு கொடுக்கக்கூடிய.
செய்து கொடுக்குறீங்க. இப்போ இப்போ நீங்கள் வந்து இங்கே வந்து பைக்கோ அல்லது காரோ என்ன எடுக்கிறீங்களா இருந்தாலும் இங்கே வந்து நீங்கள் லீசிங்கை போட்டு எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன ஈஸியாக வந்து செய்யலாம்.
நிச்சயமா நிச்சயமா இன்றைக்கு வந்துட்டு இப்போ
இன்றைக்கே வந்து எடுத்துகிட்டு போகலாம் லீசிங்கை போட்டு.
இந்த இப்போ கஸ்டமர் வந்துட்டு இப்போ ரிக்யர்மெண்ட் இருக்கு மாதிரி இருந்தால் மோட்டர் பைக் ஒன்று எடுக்கணும்னு சொன்னால் இப்போ இந்த ஸ்பாட்டில் வந்து உடனேயுமே இன்றைக்கே வந்து ஃபியூ ஒரு ஃபியூ ஹவர்ஸுக்குள்ளே உங்களோட டாக்குமெண்டேஷனை முடித்து பைக் எடுத்துகிட்டு போகக்கூடிய போகலாம்.
ம் எடுக்க போகிறீங்க. ம் பைக் எடுத்துட்டு போகலாம். டேவிட் பீரிஸ் குரூப் ஆஃப் கம்பெனியில் வந்து சோலரம் வந்து செய்கிறீங்க. என்ன சோலார் என்ன மாதிரி சோலாரில் என்ன மாதிரி செய்கிறீங்க?
ஓ கட்ட ஓ நாங்கள் இப்போ என்னடா சோலார் இப்போ நாங்கள் ஒரு தொடங்கி ஒரு த்ரீ இயர்ஸ் ஆகிருக்கு.
ஓகே.
இப்போ Jaffna நாங்கள் லான்ச் பண்ணியிருக்கிறோம்.
ம்
எங்களோட இப்போ இது எங்களோட பார்ட்டாக செய்கிறோம்.
ம்
அதில் பார்க்க போனோம்னா எங்களோட வாரண்டி சிஸ்டத்தை பார்க்க போனோம்னா எங்களோட முப்பது இயர்ஸ் வாரண்டி பேனலுக்கு கொடுக்குறோம். அதே மாதிரி இன்வெர்டருக்கு டென் இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம்.
ம்
அதே மாதிரி நாங்கள் அதோட சர்வீஸ், அதாவது ஒன் இயருக்கு சர்வீஸ் நாங்கள் டூ ஃப்ரீ சர்வீஸ் கொடுக்குறோம்.
ஓகே.
அதே மாதிரி ப்ரைஸஸும் இப்போ அவ்வளோ மேக்ஸிமம் கூட இல்லாமல் இப்போ எங்களோட கஸ்டமர்ஸுக்கு ஏற்ற மாதிரி, அதை விட எங்களோட அதை விட எங்களோட டீலர்ஸ், அதோட பேங்க் பேங்க் கஸ்டமர்ஸ், அதை விட எங்களோட சில சில டீலர்ஸுகளுக்கும் எங்களோட கம்பெனி டீலர்ஸுகளுக்கும் நாங்கள் ஒரு குறைந்த அளவிலான ப்ரைஸிலான சில டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து டிஸ்கவுண்ட் கொடுத்து வந்துருக்கிறோம்.
ம் ம் டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறீங்க. ஓகே. இப்போ என்ன ப்ரைஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது? எத்தனை கிலோ வேட்ஸ்லேருந்து
இப்போ நார்மலாக பார்க்கணும்னா ஃபைவ் கிலோ வேட்ஸ் பார்க்க போனால் நாங்கள் ஒன்பது லட்சத்தி தொண்ணூறாயிரத்துல இருந்தும் பட் ஒன்பது தொண்ணூறாயிரம் ஸ்டார்ட் ஆகுது.
இது ஸ்டார்ட் ஆகுது?
அதை விட நாங்கள் அதை விட குறைவாகவும் கொடுக்கலாம்.
ஓகே. ம்
அதை விட நாங்கள் பேட்டரி சிஸ்டம் ஆனால் ஒன் கிரேட் ஆஃப் கிரேட் வகையான எல்லா சிஸ்டமானதும் எங்கள்கிட்ட எடுத்துக்கொள்ளலாம்.
ம் ம் ஓகே.
நம்மட எங்களோட பேனல்ஸ் பார்க்க போனோங்கன்னா பிராண்ட் பேனல் ஜிங்கோ பேனல் ஜிங்கோ பேனல்.
என்னென்ன பிராண்டில் இருக்கு? ஓகே.
அடுத்த இன்வெர்டர் பார்க்க போனோம்னா ரினெக் இன்வெர்டர் கொடுக்குறோம்.
ம் ஆ ரினெக் இன்வெர்டர்.
ரினெக் ஓ ரினெக் இன்வெர்டர் கொடுக்குறோம்.
ஓகே.
அதை விட எங்களோட என்ன சொல்கிறது, இப்போ
இதுலேயே வந்து ஃபுல்லாக போட்டுக்கிறீங்க. இருபத்தஞ்சி வருஷம் பேனல் புரண்டி, பத்து வருஷம் இன்வெர்டர் புரண்டி,
ஓ இருபது வருஷம் வரும், பத்து இயர்ஸ் பத்து வருஷம் இன்வெர்டர். அந்த வயரிங் சிஸ்டம் அதில் பத்து வருஷம் பத்து வருஷம் கொடுக்குறோம்.
பத்து வருஷம் கொடுக்குறீங்க.
அதை விட கொடுக்குறோம்.
ஓகே. எல்லாமே ஒரு பேக்கேஜாகவே ஃபுல்லாக செய்து கொடுக்குறீங்க.
ஃபுல்லாக பேக்கேஜாக செஞ்சு கொடுக்குறோம்.
ஓகே.
அதோட என்ன என்ன பிரச்சனைனா நாங்கள் ஒரு இருபத்தி நாலு மணி மணி நேரத்துக்கு உங்களுக்கான எங்களோட ஃபுல் சர்வீஸே சர்வீஸை கட்டாயமாக நாங்கள் செய்வோம்.
சர்வீஸாக செய்ய கொடுக்குற மாதிரி. ஓகே.
லோன் சிஸ்டம் இருக்குது. அதோட எங்களோட லீசிங்லேயும் இருக்குது.
ம் குரூப் ஆஃப் கம்பெனி இருக்குது தானே?
எங்களோட எங்களோட குரூப் குரூப் ஆஃப் கம்பெனி இருக்குது, அசட் லைன், அதோட N D B, H N B, C D B, B O C bank எல்லாத்துலேயும் நாங்கள் எழுபத்தஞ்சு விதமான டிஸ்கவுண்டோட பதினொன்று தசம் அஞ்சு விதமான விலக்கழிவோடு நாங்கள் அந்த சோலரை நாங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறோம்.
ஓ ம் ம் ஓகே
அதோட மாதிரி நாங்கள் சிபி அப்ரூவல்ல இருந்து சகல விதமான எல்லாமே எங்களோட கம்பெனியாலேயே நாங்கள் செஞ்சு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
செய்து கொடுப்பீங்க. ஓகே, மேலதிக தகவல் வேணுமான இருந்தால் நீங்கள் இந்த முற்றவெளிக்கு வந்து இந்த சர்வதேச வர்த்தக சந்தையில் வந்து நீங்கள் கலந்து கொண்டு இந்த டேவிட் பீரிஸ் இந்த ஸ்டோலுக்கு வந்தீங்க வந்து காய்ச்சி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இன்றைக்கு நாங்கள் யாழ்ப்பாண வர்த்தக சந்தை இங்கே எங்கே நடக்குதுன்னா முற்றவெளியில் நடக்குது. இந்த மூன்று நாளும் வந்து நீங்கள் பயன்பெறுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேவிட் பீரிஸ் கம்பெனியில் என்னென்ன மாதிரியான உற்பத்திகள் இருக்குது, இந்த குரூப் ஆஃப் கம்பெனியில் எத்தனை எத்தனை பிரான்ச்சுகள் இருக்குன்றெல்லாம் காட்டியிருப்போம். என்ன
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பைக் பார்த்துருப்பீங்க, கார் பார்த்துருப்பீங்க, எல்லாமே உங்களுக்கு வடிவா சுற்றி காட்டியிருப்பேன்.
ம் நீங்கள் இந்த இதில் வாங்க போறீங்களா இருந்தால் இவற்றை வந்து இதில் வந்து ப்ரீ ஆர்டர் கொடுத்து கொள்ளக்கூடிய மாதிரி, அதே மாதிரி உடனே வந்து சில பைக்ஸ்கள் வந்து வேண்டிக் கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் பயன்பெறுங்க. அதே மாதிரி முற்றவெளிக்கு வந்தீங்களா இருந்தால் மைதானத்துக்கு சரியா பார்த்தீங்கன்னா தெற்கு பக்கமாக ஒரு பெரிய ஒரு ஸ்டோலா வந்து போட்டிருக்கீங்க நம்ம என்ன டேவிட் பீரிஸ் கம்பெனின்னு சொல்லி அதுக்கு வந்து பார்த்தீங்களா இருந்தால் எல்லாத்தையும் பார்த்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு. அதே மாதிரி எங்களோட சேனலுக்கு நீங்கள் மூணு நாளாக வந்தீங்களா இருந்தால் அதோட பெல் ஐக்கனை கிளிக் பண்ணால் அப்போ நாங்கள் போடுற வீடியோ மீண்டும் இன்னும் ஒரு நாள் காணொலி சந்திக்கிறோம்.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.